அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தின் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி பத்தொன்பது நிமிடத்தில் இருந்து ஒரு மணி பத்தொன்பது நிமிடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோடசக்கலை நேரம். மிக அற்புதமான இந்த நேரம், அதாவது அமாவாசை முடிந்து வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரத்துல பூஜை அறையில விளக்கேற்றி நான் சொல்ற இந்த முறைப்படி நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா அஷ்டலக்ஷ்மியோட அருளோடு உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். சேட்டுகள், மார்வாடிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாகவே செல்வந்தராக இருப்பாங்க. அவங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில பணத்தை எப்படி உபயோகிக்கிறாங்க அப்படிங்கிறதுல தான் அவங்களுடைய பண வசியமே இருக்கு. அம்பானி, அதானி இவங்கெல்லாம் எப்படி பணக்காரங்களானாங்க, எப்படி கோடீஸ்வரரா ஆனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பா நினைச்சிருப்போம். ஆனா அவங்கெல்லாம் ஒவ்வொரு சூட்சும ரகசியத்தையும் தெரிந்து, அதாவது பணத்தை சம்பாதிப்பதற்கு தக்க வைப்பதற்கு எந்த அளவு முயற்சி செஞ்சாங்களோ அந்த அளவுக்கு சூட்சும பரிகாரங்களையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அவங்க கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரம் தான் பாத்தீங்கன்னா இந்த சோடசக்கலை நேர பரிகாரம். பணக்காரனாக வேணும், கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். சுக்கிரனும் குபேரனும் அன்னை மகாலட்சுமியும் மூன்று பேருடைய அருளும் இருந்தாதான் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க பணக்காரனாகவும் செல்வந்தனாகவும் வாழ முடியும். இந்த மூணு பேருமே நம்மளுக்கு ஒரு சேர ஒரு நேரத்துல அருளை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம பயன்படுத்த வேண்டிய நேரம் தான் பாத்தீங்கன்னா இந்த சோடசக்கலை நேரம். நான் இப்ப சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல பூஜை அறையை சுத்தம் பண்ணி ஒரே ஒரு நெய் தீபம் ஏத்தணும். கண்டிப்பா நெய் தீபம் தான் ஏத்தணும். நெய் தீபம் வந்து வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். ஏன்னா பெருமாளுக்கு, அடுத்தது குபேரனுக்கு, அடுத்தது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த திசை பார்த்தீங்கன்னா வடக்கு திசை தான். அதனால வடக்கு திசையை நோக்கி ஒரு நெய் தீபத்தை ஏத்திக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு பூஜை அறையில என்னால் இதை செய்ய முடியலைங்க அப்படிங்கிறவங்க சுத்தமான இடத்துல ஹாலில் செய்யலாம். இன்னைக்கு பூஜை அறைக்கு என்னால் பண்ண முடியல, அதனால இன்னைக்கு நான் தலைக்கு குளிக்கல, அதனால பூஜை அறைக்குள்ள போக முடியல, உடலுக்கு தான் குளிச்சிருக்கேன், நான் வெளியில இருந்து செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். வெளியிலே ஒரு இடத்துல ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. சரி, என்னால் தீபமும் ஏற்ற முடியாத சூழ்நிலை, நான் வெளியில வேற ஒருத்தவங்க வீட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க, நான் தீபம் ஏன் ஏத்துறேன் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய உதாரணம் சொல்லியிருக்கேன். பஞ்சபூதங்கள்ல ஏதாவது ஒன்றை வந்து சாட்சியாக வைத்து தான் நம்ம வழிபாடுகளை செய்யணும். அப்பதான் பிரபஞ்சத்தோட அருள் நமக்கு உடனடியாக கிடைக்கும். ஒரு டம்ளர்ல தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று பூஜை அறையில தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க, அல்லது ஒரு டம்ளர் அல்லது நிறை சொம்புல தண்ணீர் எடுத்து வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண வேண்டாம். உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மனதார முதல்ல நினைச்சு அமைதியாக தியானத்துல ஈடுபடணுங்க. அமைதியா இருக்கணும், அவ்வளவுதான். அந்த தண்ணீரை பாருங்க, இல்ல அப்படின்னா தீபத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. பார்க்க பார்க்க உங்களுக்கு நேரம் ஆக ஆக என்ன ஆகும்னா, முதல்ல வந்து நீங்க என்ன நினைச்சீங்களோ அதே தான் உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். பணம் வேணும், நகை வேணும், கார் வாங்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், இந்த மாசத்துல இதை செய்யணும், அந்த விஷயத்தை முடிக்கணும், மாதத்தோட முதல் நாள் இந்த வருமானத்தை என்ன பண்றது, ஐயோ இவ்வளோ வந்து க கம்மியா இருக்கே, யார்கிட்ட வாங்குறது, இதை மாதிரி சிந்தனைகள் தான் உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நேரம் ஆக ஆக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களை மறந்து தியானத்துல கண்டிப்பா இருப்பீங்க. அந்த தியான நிலை தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு உடனடியாக போய் சேர்ந்து உங்க தேவைகளை பூர்த்தி செய்ய போகுது. ஏற்கனவே நான் கொஞ்சம் காலதாமதமாக இந்த பதிவை நான் பதிவு செய்திருக்கிறேன். இதை தவிர்த்து வேற நேரத்தில் செய்யலாமாங்கிற கேள்வியை அன்பு கூர்ந்து வாட்ஸ்அப்பில் கேட்டுறாதீங்க. சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான். இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.